ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இந்த தீபாவளிக்கு நல்ல சரியான போட்டி நினைக்கிறேன். அந்த போட்டி எப்படின்னா ஒரு மூணு படத்துக்கு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக நாலு படம் மேக்ஸிமம் வந்து ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அது வரைக்கும் தான் நான் போஸ்டர் பார்த்தேன், டிக்கெட்ஸ் எல்லாம் பார்த்தேன். ஸோ அதில் வந்து ஒரு கான்செப்ட் மாதிரி போட்டிருந்தாங்க. அதாவது என்னென்னா டிபிடி அப்படின்ட்டாங்க. என்ன டிபிடி அப்படின்னா dude, பைசனு, அதுக்கப்புறம் வந்து diesel அப்படின்னாங்க. இன்னொரு படம் வந்து கம்பி கட்டின கதை. இந்த மாதிரி மூணு நாலு படங்கள் ரிலீஸ் ஆகுது. இதில் ஒவ்வொரு படமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து dude அப்படின்னு சொல்லும்போது dude வந்து பிரதீப் ரங்கநாதன் வந்து கோமாளின்னு ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்ணார். அது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து லவ் டுடேன்னு ஒரு படம் பண்ணார். இந்த லவ் டுடே அப்படிங்கிற படம் வந்து பெரிய பேரை வாங்கி கொடுத்துச்சு. அதுலேயும் குறிப்பாக வந்து யங்ஸ்டர்ஸ் மத்தியில் வந்து எல்லாருமே வந்து love today love today love டுடேன்னு அவ்வளோ தூரம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து கரண்ட்டாக நடக்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த ஃபோனை மாற்றிக்கிறது அப்படிங்கிற அந்த கான்செப்டை கொண்டு வந்து எல்லாத்தையும் அந்த படத்தில் உட்கார வச்சிட்டாரு. அதனால் அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. கோமாளி வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அந்த ஒரு பத்து வருஷம் கோமாளி இருந்த ஒருத்தன் நாடு எப்படியெல்லாம் மாறி இருக்கு அப்படின்னு நினைக்கிற ஒருத்தன் அப்படிங்கிறப்போ அதை வந்து ஜெயம் ரவி ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் அந்த படத்துடைய கிளைமேக்ஸில் வந்து அந்த வெள்ளம் வரும்போது மனிதத்தன்மையோடு இருக்கிறதுனா என்ன அப்படிங்கிறதையும் காமிச்சிருந்தாங்க. அதில் ஒரு சின்னதாக ஒரு கேரக்டரில் ஒரு ஆட்டோ டிரைவராக வரக்கூடியவர் தான் நம்ம பிரதீப் ரங்கநாதன் வந்தார். அண்ட் பார்த்தாங்க, சார் யார் சார் அந்த பையன், ரொம்ப சின்ன பையன் சார் அப்படின்னாங்க. ஆனால் அந்த சின்ன பையன் அடுத்தடுத்து கதைகளை சொல்லி மற்ற ஹீரோக்கெல்லாம் அப்ரோச் பண்ணலான்னு நான் பார்த்தேன். ஆனால் யாருமே அக்செப்ட் பண்ணல. எனக்கு தெரிஞ்சு வந்து கோமாளி ஹிட்டுக்கு அப்புறம் நிறைய ஹீரோஸ் வந்து கேட்டிருப்பாங்க, அக்செப்ட்லாம் பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் டக்குன்னு பண்ணியிருக்க மாட்டாங்க. இதை ஒரு ரீசனாக சொல்லி பிரதீப் அதனால் நானே பண்ணிட்டேன் அப்படின்னாரு. ஆனால் பிரதீப் நடிக்கலாம். ஏன்னா பிரதீப் சரியான ஒரு ஃபேஸ் கட்டு, நல்ல துரு துருன்னு இருக்கக்கூடிய ஒருத்தர், நல்லா இருக்க ஒரு கேரக்டர். ஸோ அதனால் வந்து அவர் நடிக்கலாம். அவரும் ஜாலியாக நடித்தார். லவ் டுடே நடித்தார், சூப்பராக போச்சு. லவ் டுடேக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சார் இது என்ன சார், இது சின்ன பசங்க எல்லாம் விரும்புகிறாங்க ஓகே, பட் இருந்தாலும் வந்து ஒரு ஜனரஞ்சகமாக மற்ற ஆடியன்ஸும் பார்த்து அதை என்ஜாய் பண்ணுமே அப்படிங்கிறப்ப தான் டிராகன் அப்படின்னு ஒரு படம். இந்த டிராகன் படம் வந்து பாதி பேர் என்ன பண்ணாங்கன்னா இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் நேராக போய் லவ் டுடே மாதிரி இருக்கும் போல இருக்கு, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் போயிருக்கிறாங்க. அங்கே போனால் ஐயோ இது எங்கள் அப்பாவும் உங்கள் மாமாவும் பார்க்க வேண்டிய படம், வாங்க போகலாம் அப்படின்ட்டாங்க. அதில் என்ன ஆயிடுச்சுன்னா full and full family audience. எங்கள் அம்மாலாம் பாரு டிராகன் பாரு, ஓ என்ன நைஸ் ஃபிலிம் தெரியுமா அது அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு வந்து டிராகனும் ரொம்ப நல்லா போச்சு. ஸோ இப்போது கோமாளி, லவ் டுடே, டிராகன். இப்போ லவ் டுடே வரைக்கும் அவருடைய டைரக்ஷன். அதில் டிராகன் வந்து அஸ்வத் மாரிமுத்து அப்படின்னு ஒருத்தர் வந்து டைரக்ட் பண்ணார். அந்த படமும் சூப்பராக போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிட்டான நாயகன், அது தமிழ் சினிமாவில் ஒரு ஹிட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது எப்படின்னா ஒரு ஒரு படம் ஹிட்டு கொடுக்குறோம், அதே சமயத்தில் அடுத்த படமும் ஹிட் ஆகுது, அதுக்கு அடுத்த படமும் ஹிட் ஆகுது, அதுக்கு அடுத்த படம் பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் வந்துடும். மூணு படம் தொடர்ந்து ஹிட் ஆகுது அப்படின்னாவே பெரிய விஷயம். அதில் இவருக்கு வந்து இது மூணாவது படம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மூணாவது படம்னா லவ் டுடேல ஆரம்பிச்சு. லவ் டுடேக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எல்கேஜி படத்துக்கு வந்து ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் அடிஷ்னல் டைலாக்ஸ்லாம் எழுதியிருக்காப்புல. அதுக்கப்புறம் வந்து கோமாளி, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் as a director and writer. அதுக்கப்புறம் லவ் டுடே, அதுக்கப்புறம் வந்து இப்போ டிராகன் அப்படிங்கிறப்ப இந்த ஒரு ஜானர் பார்க்கும்போது டூடுக்கு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆகுது. அண்ட் டூடில் வந்து சரத்குமார் சார் ஒரு முக்கியமான கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அண்ட் இதில் டூடோடைய ஒரு ஆந்திராவில் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கிறாங்க. ஆந்திரா படத்தில், ஐ மீன் ஆந்திராவில் போயிட்டு அந்த மக்களுக்கு சொல்கிற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. அதில் ஒருத்தன் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கான். டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அது ஒருத்தர் போட்டிருக்காங்க, அந்த படிக்காதவன் படத்தில் வந்து விவேக் சொல்ல சொல்ல இவர் தனுஷ் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுவார். அது வந்து என்னென்னா சின்னதாக ஒரு லைன் சொல்லுவார், தனுஷ் வந்து பயங்கரமாக பஞ்ச் டைலாக் மாதிரி சொன்னார். நான் சொன்னது அவ்வளோ பெரிய டைலாக்கா இல்லையேப்பா, நான் சின்னதாக தானே சொன்னேன் அப்படின்னா அதை தான் நான் தெலுங்குல மாట్లాடுத்தேன் அப்படின்னுவார். அந்த மாதிரியே ஒரு பையன் என்ன பண்ணியிருக்கான், அவன் வந்து இவனோட ஏடி அப்படின்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் டேரக்டர்னு ஒரு பையனை காமிச்சா அந்த பையன் வந்து சொல்லியிருக்கான். அநேகமாக இன்னொரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே அந்த பையன் படம் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன். அந்த பையன் படம் பண்ணோன்னு சொல்லுவாங்க, இவர் யாருன்னு தெரியுதா, அந்த ஃபங்க்ஷனில் கூட இருந்தா அப்படியே அந்த பையன் தான் அப்படின்வாங்க. ஸோ அதனால் பிரதீப் வந்து ஒரு ஜாலியான ஒரு டைப் அப்படிங்கிறது தெரியுது. ஒரு டைரக்ட் பண்ணியிருக்கோம், இல்லை ஒரு நடிச்சிருக்கோம், இந்த வழக்கமாக அந்த ஹீரோஸ்னால் ஒரு பயம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் அதெல்லாம் இல்லாமல் ஒரு இளங்கன்று பயம் அறியாத கான்செப்ட் தான். அந்த வகையில் பிரதீப் வந்து பயங்கர ஜாலியாக இருக்காப்புல. ஸோ டூடும் அந்த மாதிரி ஜாலியான ஒரு படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மக்கள் பயங்கர எக்ஸ்பெக்டேஷனில் இருக்காங்க. ரெண்டாவது இதில் வந்து பார்க்குறப்ப என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் வந்து diesel. diesel வந்து ஹரிஷ் கல்யாண். ஹரிஷ் கல்யாண் வந்து பார்க்குறப்போ பார்க்கிங் படம் இப்போ நேஷனல் அவார்டு வாங்கிருச்சு. அதுக்கப்புறம் வந்து லப்பர் பந்து போன வருஷம் பெரிய ஹிட் ஆச்சு, லப்பர் பந்து. அதுக்கப்புறம் இந்த வருஷத்தில் ஹரிஷ் கல்யாணுக்கு ஒரு முக்கியமான படம் ஒன்று வரணும். அப்போ அந்த ஹிட்டு முன்னாடி படம், அதாவது என்னென்னா த ஆர்டிஸ்டுடைய previous hit decides a fate of the film அப்படின்வாங்க. இது வந்து பொதுவாக சொல்கிற ஒரு விஷயம். அவங்க முந்தைய ஹிட்டை பொறுத்து தான் இந்த படம் எப்படி ஓடுது, எப்படி இருக்குது மார்க்கெட் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அந்த மாதிரி வந்து லப்பர் பந்து ஹிட்டுக்கு அப்புறம் வந்து ஹரிஷ் கல்யாணுக்கு வந்து இப்போது அடுத்ததாக பெரிய படங்கள் எதுவும் வரல, இப்போ இந்த படம் வருது. இந்த படம் diesel வந்து பெரிய எதிர்பார்ப்பு. ஆனால் diesel வந்து கிட்டத்தட்ட அந்த டேங்கை பல வருஷமாக ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா வந்து ஒரு மூணு வருஷமாக மூணு வருஷம் முன்னாடி அந்த வர வேண்டிய படம் அது. ஸோ அந்த படம் வந்து பெரிய லெவலில் இப்போ எதிர்பார்க்கப்படுது. டீசலும் ஹரிஷ் கல்யாண் நடிச்சிருக்காரு, எப்படி இருக்க போகுதுன்னு. ஆனால் தமிழ் சினிமாவில் வந்து ஒரு கிளீஷேவான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிளீஷேவான விஷயம் என்னென்னா, ஒரு படத்துடைய டைட்டில் வச்சு அந்த டைட்டிலை அப்படியே ரெஃபர் பண்ணுற மாதிரி ஃபோட்டோ இருக்கிறது. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், ஜெயிலர் அப்படின்னு டைட்டில் வச்சுட்டாங்கன்னா உடனே வந்து ரஜினி சார் வந்து அந்த ஜெயிலர் மாதிரியே ஒரு காஸ்டியூம் போட்டு வந்து நிற்கிறது அப்படிங்கிறது என்ன இவ்வளோ கிளீஷேவாக இருக்குது அப்படின்வாங்க. ஆனால் ஜெயிலரில் அவர் ஒரு ஓல்டு கெட்டப்பு, கண்ணாடி போட்டு ஒரு பேண்ட் சட்டை போட்டு நிற்கிற மாதிரி இருக்கும். என்னப்பா ஜெயிலுங்கிறாங்க, வேறு ஏதோ கெட்டப் இருக்குது, இது என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி எல்லாரும் யோசிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, diesel அப்படின்னு சொன்னோன்னல இந்த போஸ்டர்லாம் எனக்கு பார்த்தோன்னா பயங்கர சிரிப்பாக இருந்தது. என்னென்னா எக்ஸாக்டாக diesel போடுறதுக்கு அந்த ஃபில்லர் வச்சுருப்பாங்கல்ல, அந்த கையில் அந்த அது என்ன சொல்கிறது, ஐயோ பம்பு, diesel பம்ப், அந்த பம்பு வந்து இப்படி வச்சுக்கிட்டு அப்படி நிற்கிற மாதிரி ஒரு போஸ்ட் இருந்தது. என்னடா அது டீசல்ங்கிறது கேட்டவோன்னா நான் வந்து எக்ஸாக்டாக diesel போடுற மாதிரியே ஒரு விஷயத்தை உருவாக்கியிருக்காங்களே அப்படின்னு நினச்சேன். ஸோ அந்த லெவலுக்கு வந்து இந்த போஸ்டர் பார்த்தோன்னா வித்தியாசமாக வந்து இந்த படத்தில் வந்து வினய் நடிச்சிருக்காப்புல, கருணாஸ் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் வர்றாரு. அப்புறம் இந்த படத்துடைய கேஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஹரிஷ் கல்யாண், வினய், அதுல்யா ரவி அவங்க தான் ஹீரோயின், சாய்குமார், அப்புறம் அனன்யா, கருணாஸ், ரமேஷ் திலக்கு, காளி வெங்கட், விவேக் பிரசன்னா, சச்சின் கதேக்கர், சாய்குமார், ஓகே, ஜாகிர் ஹுசேன், ரவி வெங்கட்ராமன், தங்கதுரை, நம்ம தீனா, கேபி தீனா, தங்கதுரை, தங்கதுரை கேபி தீனா அந்த பாட்டிலே ஒரு ஸ்டில்ல வராங்க அப்படின்னு ஒரு ஸ்டில்லு அதுலேயே வராங்க, அதனால் தெரிஞ்சிருச்சு. அபூர்வா சிங், தேவதர்ஷனு, சதீஷன் கஞ்சிக்குழி, ஓகே சதீஷன் கஞ்சிக்குழி, இவங்க எல்லாரும் நடிச்சிருக்காங்கப்பா. இந்த படத்தில் என்ன கதை என்ன மாதிரி இருக்கும்னு தெரியல. ஆனால் இந்த படத்துடைய பாட்டு அதான் அந்த என்ன பாட்டு அது, ம் ஆ ஆ ஆ இது பயங்கர ஃபேமிலியர் ஆயிடுச்சு. அதுவும் நான் ஒரு தடவை எப்போ லாஸ்ட் இயர் எப்பயோ சிங்கப்பூர் போயிருந்தப்போ இந்த நங்கூரமான இருக்கிற இழுவு வலைய இழுக்கிற அம்மாடி தாடி நான் எல்லா பப்புலையும் எங்கே போனாலும் உடனே நீங்கள் கேட்பீங்களே, டேய் சிங்கப்பூர் போய் பப்பு போறியான்னு. அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டே பப்பு தான், சரியா? அங்கே போனோன்னே உடனே இந்த பாட்டை போட்டுடுறாங்க, எல்லாம் உடனே இந்த வைப் பண்ணுறாங்க. அதை கேட்டேன் ஆ ஆ ஆ அப்படின்னு. ஸோ இந்த படத்தில் இந்த பாட்டு பாடினது வந்து நம்ம கானா குணா. கானா குணாவுக்கு வந்து அந்த அவரும் ஒரு ரெண்டு மூணு ஷாட்லாம் ஏதோ வர்ற மாதிரி இருந்தது அந்த பாட்டில். அது லிரிக்கல் வீடியோன்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் வந்து அந்த லிரிக்கல் வீடியோ தான் ரிலீஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க வந்து அந்த லுங்கி கட்டி டான்ஸ் ஆடுறது, அதுல்யா ரவியை காமிக்கிறது, அந்த மாதிரி சில விஷயங்கள் காமிச்சிருந்தாங்க. அந்த பாட்டு பெரிய ஹிட்டு. இப்போது அந்த ஒரு பாட்டுக்காகவே ஒரு ஓப்பனிங் இருக்கும், கண்டிப்பாக தேட்டரில் போய் அதை வைப் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்போ அதுக்கான ஒரு ஒரு தேட்டரில் ஒரு புஷிங் க்ரௌட் ஒன்று வர்றதுக்கு பெரிய காரணமாக இருக்குது அந்த பாடல். அதுக்கப்புறம் இந்த படத்தில் என்னென்ன பாடல் இருக்குன்னு தெரில. இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது S P cinemas and third eye entertainment, இவங்க ரெண்டு பேர் தான் வந்து அந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறது சண்முகம் முத்துசுவாமி, அவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் அந்த படத்துடைய சினிமாட்டோகிராஃபர் எனக்கு ரொம்ப பிடிச்ச cinematographer M S Prabhu and Richard M Nathan. Richard M Nathan யாருன்னா நம்ம அஜித் ஷாலினி சொல்லுவோம் இல்லையா, ஷாலினியுடைய அண்ணன் ரிச்சர்ட் எம் நாதன். ஸோ அவர் சூப்பர் சினிமாட்டோகிராஃபர். ரிச்சர்ட் எம் நாதனும் நட்டி சாரும் ரொம்ப க்ளோஸ். நட்டி சார் இவங்கெல்லாம் வந்து சினிமாட்டோகிராஃபர்ஸ் தான் ரொம்ப க்ளோஸ். ஸோ அந்த வகையில் வந்து இவங்க ரிச்சர்ட் எம் நாதனும் எம்எஸ் பிரபு. எம்எஸ் பிரபு வந்து நமக்கு இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தெரிகிற மாதிரி எப்படின்னா ரமணா அந்த படத்துடைய cameraman M S Prabhu. M S Prabhu one of the top most cameraman from ஒரு என்ன சொல்கிறது பிசி ஸ்ரீராம் அவங்களுடைய குரூப்லேருந்துன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குரூப்லேருந்து வந்த ஒரு அருமையான கேமராமேன் எம்எஸ் பிரபு, ராம்ஜி அவங்கெல்லாம் ஒரு பெரிய செட்டப்பு. ஸோ அதனால் வந்து இதில் கேமராவும் ஒண்டர்ஃபுல். அண்ட் இந்த படத்துடைய மியூசிக் வந்து திபு நினன் தாமஸ் திபு நினன் தாமஸ் அவங்க வந்து இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படிங்கிற வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஹரீஷ் கல்யாணுக்கு ஹிட்டு படத்துக்கு அப்புறம் வர்றதுனால ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஹரீஷ் கல்யாண் இந்த படத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க. பட் ஹரீஷ் கல்யாண் இந்த படத்துலேருந்து இனிமேல் ஆக்ஷன் ஹீரோ தான் அப்படின்ட்டார். ஸோ அதனால் இனிமேல் நோ ரொமான்ஸ் அப்படின்ட்டார். நான் நிறைய ஏகப்பட்ட இஸ்பேடு ராஜா இஸ்பேடு ரான்னு ஏதோ ராணின்னு ஒரு பாட் படம்லாம் வரும், அதெல்லாம் பயங்கர ரொமான்ஸ் தான், ஹரீஷ் கல்யாணாவே ரொமான்ஸ் தான் சார் அப்படின்னு ஒரு ப இதில் ரிஜிஸ்டர் ஆகி இப்போ ஆக்ஷன் ஹீரோவாக மாறி இருக்காரு. ஸோ அந்த படம் ஒன்று. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற படம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பி கட்டின கதை. இந்த படத்தில் வந்து நட்டி சார் அவர் மெயின் ரோல். அதுக்கப்புறம் வந்து ஆர்த்தி ஷாலினி அவங்க நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் முகேஷ் ரவி, அதுக்கப்புறம் சிங்கம் புலி, ஸ்ரீரஞ்சனி, முருகானந்தன், அந்த அவர் வந்து ஒரு டைரக்டர் கம் ஆக்டர் முருகானந்தன். அதுக்கப்புறம் வந்து ஷிகான் கராத்தே கார்த்தி, ஸோ அவர் நம்ம டாக்டர் படத்தில் நம்ம பார்த்துருப்போம் அவர். அப்புறம் முத்துராமன், டிஎஸ்ஆர், நம்ம ஷார்ட்டாக ஒருத்தர் வருவார், என்ன பண்ணுறீங்க அப்படின்னு வரல அவர், ரொம்ப ஃபேவரட் எனக்கு அவர். அப்புறம் சாம்ஸ், சமீபத்தில் ஐயோ சாம்ஸ்ன்னு சொல்லிட்டேன், ஜாவா சுந்தரேசன், ஜாவா சுந்தரேசன் என்கிற சாம்ஸ் இல்லை சாம்ஸ் என்கிற ஜாவா சுந்தரேசன், ஏன்னா பேரை மாற்றிருக்காப்புல, அடிக்கடி இந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகுது, அதனால தான் சொல்கிறேன். ஓகே, ஸோ இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. முல்லை கோதண்டமும் இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்கிறது ராஜநாதன் பெரியசாமி. அதுக்கப்புறம் வந்து நமது எல் ரவிக்குமாரன் அவர் தான் வந்து producer, Sathish Selvan music music and cinematography M R M Jai Suresh. இதுதான் அந்த ஷார்ட் இதாக கேஸ்ட் அண்ட் க்ரூ. அண்ட் இந்த படத்துடைய கதை என்னவா இருக்குங்கிறது தெரியல. ஆனால் நட்டி சாரை சமீபத்தில் பார்க்கும்போது சொன்னார், நீங்கள் எப்படி வந்து இதில் என்னது சதுரங்க வேட்டை ரசிச்சிங்களோ அந்த மாதிரி ஒரு படமாக தான் இருக்கும் அப்படின்னாரு. அப்போனா என்ன சார் இது லைட்டாக ஏதாவது ஏமாத்துற மாதிரியான ஸ்டோரியா அப்படின்னா, ஏன்னா நட்டி சார் வந்து அந்த மாதிரி கேரக்டர் பண்ணும்போது இல்லை ஒரு ஜாலியாக இருக்கும். சில முகங்களை பார்த்தா நம்புவாங்கன்னு வாங்கல, நம்புற மாதிரி பேசுறது ஒன்று இருக்குது, அது நட்டி கரெக்ட், நட்டி கரெக்டாக செய்வார். ஆனால் அந்த நம்புற மாதிரி பேசுறதை நம்பி ஏமாந்தவங்க யார் யாரு, இல்லை என்ன நடக்குது, அதான் டைட்டிலே சொல்லிட்டாங்க கம்பி கட்டின கதை அப்படின்னுவாங்க. இந்த இதில் நம்ம கோபி சுதாகர் சொல்லுவாங்க, என்னன்னா சொல்கிறான் பாருங்க கம்பி கட்டின கதையெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னுவாங்கல்ல, அதை ரெஃபர் பண்ணுற மாதிரி தான் படம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, என்ன மாதிரி இருக்கும் அது, எவ்வளோ காமெடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்ல காமெடி ஆக்டர்ஸு, சிங்கம்புலி அண்ணன், சாம்ஸு, முல்லை கோதண்டம், இந்த மாதிரி, அதுக்கப்புறம் முருகானந்தம், இவங்க எல்லாருமே வந்து நல்ல ஒரு டீமான ஒரு செட்டான ஒரு விஷயம். ஸோ அதுவும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம் கம்பி கட்டின கதையும். படம் பார்த்துட்டு அந்த படத்தை பற்றி நிறையா சொல்கிறேன். அண்ட் ஃபைனலாக வர்றது அப்படின்னு பார்க்கும்போது the much expectation of this year. இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுலேயே வந்து அவங்க யோசிச்சிருக்கிறாங்க. mariselvaraj வந்து I think கர்ணனுக்கு அப்புறமே, கர்ணனுக்கு அப்புறம் வந்து கோவிட் வந்துச்சு, கரெக்ட், கர்ணனுக்கு அப்புறம் கோவிட் வந்துச்சு. ஸோ கர்ணனுக்கு அப்புறமே அவங்க யோசிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் தான். அதாவது துருவ் விக்ரம் வச்சு, இது வந்து துருவ் விக்ரம் அப்போ பூஜை போடும்போது தேர்ட் ஃபிலிமாக இருந்தது, மகான் அப்போ ரிலீஸ் ஆகலை. ஸோ மூணாவது படமாக இருந்தது. ஸோ அந்த டைமில் வந்து இந்த படம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே ஏ ரெடியாக இருக்கிறாங்க. பட் ஏனோ காரணத்தினால வந்து நடுவில் அந்த படம் வந்து சரியாக பண்ண முடியாமல் அதுக்கப்புறம் வந்து bison பண்ண முடியாமல் மாமன்னன் படம் பண்ணியிருக்காங்க. மாமன்னன் படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாழை வாழை வந்ததுக்கப்புறம் தான் இப்போ bison வருது. இப்போ அஞ்சாவது படம் ஆயிடுச்சு. அவருக்கு மூணாவது படமாக இருந்தது, துருவ் விக்ரமுக்கு மூணாவது படமாக இருந்தது. அதுக்கு நடுவில் அவர் ரெண்டு படம் பண்ணிட்டாரு, துருவ் விக்ரம் ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ இந்த படம் வந்து துருவ் வந்து ஆக்சுவலாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் very charm and very good ஃபிசிக்கில் ஒரு யங் சாப். அவருக்கான நடிப்பு வந்து நான் பார்த்துட்டேன். அந்த ஆதித்யா வர்மாங்கிற படத்தில் அவர் எப்படி நடிச்சிருக்காருங்கிறத பார்த்துட்டேன். அதை அப்பா, அதாவது என்னென்னா யாருக்கு புள்ள அவர் விக்ரமுக்கு, அப்புறம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் நடிப்பெல்லாம் அவர் சர்வசாதாரணமாக வரும். பட் இருந்தாலும் வந்து தமிழ் சினிமாவில் நான் சொன்ன மாதிரி இல்லை, ஹிட்டு கொடுக்கறது, தனக்கான ஒரு இடத்த தக்க வைக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ தொடர்ந்து they need a hit. இங்கே வந்து ரொம்ப முக்கியமாக என்னென்னா ஒரு மூணு படம் தொடர்ந்து ஹிட்டு கொடுத்தாங்கன்னா ஹேட்ரிக் அப்படின்வாங்க. இந்த ஹேட்ரிக் எடுத்தால் மட்டும் தமிழ் சினிமாவில் ரெஜிஸ்டர் ஆகிடும் அந்த படம். அதை வந்து மாற்றிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் அந்த அவங்க ஃபெயிலியரே கொடுத்தாலும் ஒரு படம் சரியாகவே போகலனாலும் இல்லை இல்லை அந்த ஆர்டிஸ்ட் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்னாங்க. இது வந்து ஃபேக்ட், இது உண்மையாக நடந்ததும் ஒன்று. நீங்கள் விஜய் சாருக்கு எடுத்து பார்த்தாலும் சரி, அஜித் சாருக்கு எடுத்து பார்த்தாலும் சரி, ஒரு மூணு படம் கண்டினியூஸாக ஒரு ஹிட்டு கொடுப்பாங்க. அந்த மூணு படம் கண்டினியூஸாக கொடுக்கும்போது தான் பெரிய உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபேம் வரும், அதே சமயத்தில் பெரிய நம்பிக்கை வரும், எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் வந்து bison படம் வந்து இன்னும் சொல்லப்போனால் bison படத்தில் வந்து ரொம்ப தத்ரூபமாக ஒரு கதையை எடுத்துக்கிட்டாருன்னா மாரி செல்வராஜ் அவருடைய டைரக்ஷன் அப்படின்னு பார்க்கும்பொழுது இல்லை, இதில் நிவாஸ் கே பிரசன்னா மியூசிக்கு, மாரி செல்வராஜோட டைரக்ஷனில் வந்து ஒரு உண்மை சம்பவத்தை தான் அவர் எப்பவுமே வந்து கதையை எடுத்துக்கிறார். உண்மை சம்பவத்தை அவர் எடுத்து அதுலேருந்து ஒரு சின்ன விஷயத்தை ஆட் பண்ணி ஒரு கதை, கற்பனை கதையும் வச்சு அப்படி பண்ணுறாரு. சில படங்கள் வந்து அப்படியே அந்த கதையும் பண்ணிடுறாரு. வாழையெல்லாம் ஒரிஜினல் கதை. ஸோ அப்படி ஒரு டைரக்டராக மாரி செல்வராஜ் இருக்கும்பொழுது இல்லை, ஒரு அதாவது என்னென்னா இவருடைய பாயிண்ட் ஆஃப் பர்செப்ஷனில் ஒரு கதை எப்படி இருக்க போகுது, எப்படி அதை சொல்ல போகிறாரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் காத்திருக்கிறாங்க. அதுதான் மாரி செல்வராஜ் கிடைச்ச மிகப்பெரிய வரவேற்பு. நான் சொன்னேன்ல, ஒரு மூணு படம் ஹிட் ஆகிடுச்சா அவங்க பெரிய சார் டேரக்டருக்கும் பொருந்தும். ஸோ அந்த டேரக்டராக பரியேறும் பெருமாள் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கர்ணன் செம ஹிட்டு. இப்போ கர்ணனுக்கும் பரியேறும் பெருமாள் டுக் டைம், நல்லா டைம் எடுத்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து மாமன்னன் சூப்பர் ஹிட், அப்புறம் வாழை அதுவும் சூப்பர் ஹிட்டு, இப்போது bison. ஸோ நல்ல ரெஜிஸ்டர்டு டேரக்டராக ஒரு விஷயத்தை எடுத்து எப்படி சொல்வது அப்படின்னு அதில் வந்து அழகான திரைக்கதையோடு அதை சினிமாவாக சொல்கிறதுன்னு ஒன்று இருக்குது. அதாவது சினிமாவானா ஒரு கோபம் இருக்கும், ஒரு ஆதங்கம் இருக்கும், ஒரு ஒரு கவலைகளை பற்றி சொல்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் அது மக்கள் மனசில் பதியும்படியாக அது ஒரு சினிமாவாக அதை காட்டுவதில் மாரி செல்வராஜ் டாப்.
அதில் டவுட்டே கிடையாது. நல்ல ஒரு இயக்குனராக இருக்கக்கூடியவர் மாரி செல்வராஜ். ஸோ அப்படிப்பட்ட மாரி செல்வராஜோட டைரக்ஷனில் இந்த bison வரப்போகுது, எப்படி இருக்க போகுது, ஒன் டே டைம் இருக்குது. அந்த ஒன் டே டைமில் நான் சொல்கிறேன் அந்த படம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, என்ன மாதிரிலாம் பண்ணியிருக்காங்கிறத கூடிய சீக்கிரம் அந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் பார்ப்போம். சரியா? ஸோ இந்த தீபாவளிக்கு மாபெரும் விருந்து தான். அண்ட் இன்னொரு மிகப்பெரிய விருந்து சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸுக்கு சன் டிவியில் கூலி போடுறாங்க. இது எதிர்பார்த்த ஒன்று தான். அதனால் வந்து கூலி திரைக்கு வந்து சில மாதங்களே ஆன அப்படின்னு அது மாதிரி வந்து கூலி போடுறாங்க. அதையும் என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இந்த தியேட்டரில் வந்து இந்த நாலு படத்தையும் பாருங்கள். இந்த படத்தெல்லாம் தியேட்டரில் போய் பாருங்கள். கண்டிப்பாக வந்து you will definitely enjoy the films, all the films. Pradeep ரங்கநாதனோட dude, Harish கல்யாணுடைய diesel, நட்டியோடைய கம்பி கட்டின கதை, அதுக்கப்புறம் துருவ் விக்ரம் மாரி செல்வராஜுடைய இயக்கத்தில் bison காளமாடன். எஸ், மாடன் அப்படின்னா என்னங்கிறது சமீபத்தில் ரிலீஸ் ஆன ஒரு படத்தை வச்சு தான் தெரிஞ்சுங்க. மாடன் என்பது ஒரு குலசாமியை சொல்லக்கூடிய ஒரு விஷயம். காளமாடன் அப்படிங்கும்போது எனக்கு கதைப்படி என்ன ரிலேட் ஆகுதுன்னா, ஒரு காளமாடுங்கிறது அவங்க குலசாமி மாதிரியான ஒரு விஷயம் அப்படிங்கிறது ரிலேட் ஆகுது. நான் அப்படி ரிலேட் பண்ணி புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் படம் வரும்போது அதை பற்றி நிறையா பேசுவோம். தொடர்ந்து பாருங்கள். ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.